tubetamil வணக்கம். காசாவினுடைய மத்திய பகுதியிலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னதாக இஸ்ரேலுக்கு உள்ளும் உலக அரங்கிலும் ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகள் என்ன? முதலாவது, நான்கு பணைய கைதிகளை மீட்பதற்காக பொதுமக்கள் வாழுகின்ற குடியிருப்பு பகுதியிலே இரண்டு வெவ்வேறு இடங்களில் இவர்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பொழுது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருநூற்றி பத்து பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இத்தனை பெருந்தொகையான பொதுமக்களை கொலை செய்து நான்கு பேரை மீட்டெடுத்திருக்கின்றார்கள் என்றால் இது எத்தனை பெரிய தவறு என்று பாலஸ்தீன மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸ் அதிருப்தி வெளியிட்டதோடு உடனடியாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையை கூடி இந்த இரத்த களரி தருகின்ற இந்த செயலை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூடி இதற்கு என்னதான் செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் அந்த பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் கொண்டிருக்கின்ற அமெரிக்கா, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலீவன் இந்த தாக்குதல் மிகவும் சிறந்த தாக்குதல் என்றும் திகிலாடும் மயிர்கூச்செறியும் தாக்குதலை இஸ்ரேல் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கின்றது என்றும் இஸ்ரேலிய படைகளுக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பாலஸ்தீனத்தில் இறந்த மக்களை அவர் கருத்தில் கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பணைய கைதிகளை கடத்தி சென்றவர்கள் இந்த இருநூற்றி பத்து மக்களும் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினுடைய ஆயுததாரிகள் பெருந்தொகையாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இடையேயும் இந்த மோதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இஸ்ரேலுக்கு உள்ளே பெனி ஹென்ஸ் என்று கூறப்படுகின்ற இஸ்ரேலிய போர்க்கால மந்திரி சபையில் முக்கிய உறுப்பினராக இருப்பவர், இவர் நேற்று முன்தினம் எட்டாம் திகதி ஆதரவை விலத்துவதாக கூறியிருந்தார். ஏனென்றால் இஸ்ரேல் ஹமாசுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்று ஏதோ ஒரு விதத்தில் இணக்கப்பாட்டை கண்டு பணைய கைதிகள் அனைவரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். இதை இஸ்ரேலினால் எட்டி தொட முடியாத நிலையில் திடீரென அதே எட்டாம் திகதி நடைபெற்ற தாக்குதலில் நான்கு பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நான்கு பேர் மீட்டதன் காரணத்தினால் பெனி ஹென்ஸ் ஆனந்தம் அடைந்து உடனடியாக தன்னுடைய ஆதரவை தொடர்வதாக அறிவித்திருக்கின்றார். எனவே இஸ்ரேலிய போர்க்கால மந்திரி சபை பிளவுபடவில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு உலக மன்றிற்கு தன்னுடைய பேட்டியை வழங்கியிருக்கின்றார். இஸ்ரேலில் இவ்வாறு நிலைமை இருக்கின்ற பொழுது இதனுடைய எதிர்விளைவுகள் என்ன என்றால், ஏடன் குடா பகுதியில் செல்லுகின்ற சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புண்டு. இப்பொழுது இரண்டு கப்பல்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி எரிந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த செய்தி பதிவாகி கொண்டிருக்கின்ற பொழுது எனவே இந்த கப்பல்களில் ஒரு கப்பல் அணைக்கப்பட்டதாகவும் இன்னொரு கப்பல் அணைக்க முடியாமல் எரிந்து கொண்டிருப்பதாகவும் மாலுமிகள் காப்பாற்றப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் ஏமனில் இருந்து நடந்ததாக கூறப்படவில்லை. தாக்குதலை நடத்தியவர்கள் யார் என்பதும் தெரியவில்லை. இவ்வாறாக மத்திய கிழக்கிலுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய படையினரினால் அமைக்கப்பட்ட காசா பகுதிக்கான கடலில் அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக பாலம் புயல் காரணமாக உடைந்து சிதறியதன் பின்னதாக திருத்த வேலைகள் மேற்கொண்டு ஒரு நாளில் திருத்துவோம் என்று கூறியவர்கள் இப்பொழுது பல வாரங்கள் கழிந்து இப்பொழுதுதான் திருத்தி முடித்திருக்கின்றார்கள். இதிலிருந்து ஐநூறு தொன் எடையுள்ள உணவுப் பொருட்கள் கப்பலில் இருந்து காசாவிற்குள் செல்லும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் நடைபெற்றாலும் கூட ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் என்ன கட்டத்தில் நிற்கின்றன, அதனுடைய முடிவு என்ன, அடுத்த கட்டம் என்ன என்ற கேள்விகள் முடிவற்ற தொடர்ந்த கேள்விகளாகவே இருக்கின்றன. இருப்பினும் ஒரு சரியான விடை இதற்கு வரவில்லை. இதற்குள் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தல்கள் நேற்று நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இருபத்தி ஏழு நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றன. இந்த இருபத்தி ஏழு நாடுகளினுடைய தேர்தலில் இருக்கின்ற அபாயங்கள், முதலாவது, ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் சோசலிசவாதிகளினுடைய எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து குறைவடைந்து வருகின்றது. இப்பொழுது மேலும் குறைவடைந்து கடும்போக்குவாதிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப் போகின்றது என்பது முதலாவது குற்றச்சாட்டு. இரண்டாவது, இவர்கள் உக்ரைனுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், காலநிலை பருவநிலைக்கு பணம் ஒதுக்க மாட்டார்கள், ஊழல் அதிகரிக்கும், ஒவ்வொரு நாடுகளும் ஊழல் செய்யக்கூடாது என்று ஐரோப்பிய ஒன்றியம் கட்டுப்படுத்த முடியாத நிலவரம். உதாரணமாக ஹங்கேரியில் விக்டர் ஓர்பான் என்ற கடும்போக்குவாதியை ஐரோப்பிய ஒன்றியத்தினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு மேலும் புதிய நாடுகள் வரக்கூடிய சூழல் இருக்கின்றது. அதை எப்படி கையாளப் போகின்றார்கள் என்பதும் தெரியவில்லை. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாட்டிற்கும் தனித்தனியான வயிற்று வலி இருக்கின்றது. இந்த எல்லா வயிற்று வலிகளும் சேர்ந்து திருகு வலியாக, எல்லா வயிற்று வலிகளும் சேர்ந்து மாற்ற முடியாத பெரும் வயிற்று வலியாக மாறப்போகின்றது. இதை எப்படி தீர்ப்பது? பிரான்சில் மரீனா லூபென்னுடைய கடும்போக்குவாத இளையோர், ஜெர்மனியில் ஏ எஃப் டி கட்சியாகிய கடும்போக்குவாதிகள், இப்படி பெரிய நாடுகளில் இருக்கின்ற கடும்போக்குவாதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தையே சூறாவளியாக்க பார்ப்பார்கள். இப்போது இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வோன் டெர் லைன் அவர்கள் பதவியில் தொடர வேண்டுமாக இருந்தால் அதற்கான பெரும்பான்மை அவருக்கு கிடைப்பது கடினமாக அமையும் என்று கூறப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இப்பொழுது இருக்க வேண்டியது தலைவர்களும் தலைவர்களோ நாடுகளோ எண்ணிக்கையோ கடும்போக்குவாதமோ மென்போக்குவாதமோ அல்ல. முதலாவது சரியாக தலைமை தாங்கக்கூடிய ஆளுமை உள்ள ஒரு தலைவர். அப்படி ஒரு தலைவர் இந்த இருபத்தி ஏழு நாடுகளில் இருந்தும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதனால் ரஷ்ய அதிபருடன் வரக்கூடிய பிரச்சனையை கையாளக்கூடிய நிலை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே சிறந்த தலைமையை தேர்வு செய்வதற்கு நடைபெறுகின்ற தேர்தல் தகுதியற்ற தலைவர்களை உருவாக்கி விடுமா என்கின்ற அச்சத்தையும் சிலர் எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.